பொன்விழா கண்டுள்ள பாராட்டு விழாவினுடைய நாயகர் இசைஞானி இளையராஜா அவர்களே தொடக்கத்தில் அனைவரையும் வரவேற்று முகந்திருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதல்வர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் உள்ளிட்ட அமைச்சர் பொருமக்களே வாழ்த்துறை வழங்கியிருக்கக்கூடிய நம்முடைய மதிப்பிற்குரிய திரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய நண்பர் கலைஞானை திரு கமலாசன் அவர்களே நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அருமை நண்பர் பே சாமிநாதன் அவர்களே வருகை தந்துள்ள நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை தலைமைச் செயலாளர் திரு முருகானந்த மையேஸ் உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்களை தோழமை கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களே மாண்பமை நீதி அரசர்களை சான்றோர் பெருமக்களை திரைப்படத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களை சகோதரர்களே சிம்பொலி சிம்பொழி வழங்கிய இசைக்கலைஞர்களே இசை ஞானியினுடைய ரசிக பெருமக்களே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் ராஜா ராஜாதி ராஜன் இந்த ராஜா நேற்று இல்லை நாளை இல்லை எப்பவும் நீ ராஜா இசை என்னும் தேனை உலகத்துக்கே தரும் இந்த தேனைக்காரரை பாராட்ட புகழ நாம் எல்லோரும் இங்கே கூடியிருக்கோம் நம்முடைய இசைஞானி அவர்கள் கலை தாய்க்கு மட்டும் சொந்தமானவர் அல்ல தமிழ் தாய்க்கும் சொந்தமானவர் அதனால்தான் தமிழ்நாடு அரசு சார்பில் இந்த பாராட்டு விழாவை அவரை கொண்டாடும் விழாவை நடத்திக்கிட்டு இருக்கோம் பாராட்டம் புகழும் ராஜா அவர்களுக்கு புதுசா கிடையாது நிச்சயமா சொல்றேன் இசைஞானி அவர்களை பாராட்டுறதுல நாம தான் பெருமை அடைகிறோம் இசைஞானி இளையராஜா அவர்கள் தனது திரையுலக பயணத்தை தொடங்கி ஐம்பது ஆண்டுகள் ஆகுது இன்னும் சொல்லணும்னா நம்முடைய இதயங்களை ஆள தொடங்கி அரை நூற்றாண்டு காலமாகுது திரைப்பயணத்தில் பொன்விழா கண்டிருக்கக்கூடிய சிம்பொலை சிகரம் தொட்ட தோழர் தமிழர் இளையராஜ் அவர்களுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் சார்பில் உங்களின் ஒருவனாக இருந்து என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன் பன்னேபுரத்திலிருந்து புறப்பட்டு இந்த மனிதர் திறமையும் உழைப்பும் இருந்தால் எப்பேற்பட்ட உயரங்களையும் அடையலாம்னு எல்லா மனிதர்களுக்கும் எடுத்துக்காட்டா திகழ்ந்து கொண்டிருக்கிறார் இந்த அரை நூற்றாண்டு காலத்தில் ராஜாவோட பாடல்களை முணுமுணுக்காத உதடுகளை தமிழ்நாட்டில் இருக்க முடியாது ராஜாவோட பாடல்களை மனதிலே ஏற்றி தங்களுடைய இன்ப துன்பங்களை பொருத்தி பார்க்காத மனிதர்களே இருக்க முடியாது இளையராஜா அவர்களின் இசை தாயாக தாளாட்டுகிறது காதலின் உணர்வுகளை போற்றுகிறது வெற்றி பயண வெற்றி பயணத்திற்கு ஊக்கமளிக்கிறது வழிகளை ஆற்றுகிறது உண்மையில சொல்லணும்னா இவர் இளையராஜா மட்டுமல்ல இணையற்ற ராஜா ஒரு ராஜா இருந்தால் அவருக்கு நாடு இருக்கும் மக்கள் இருப்பாங்க எல்லைகள் இருக்கும் ஆனா இந்த ராஜா மொழிகளை கடந்தவர் நாடுகளை கடந்தவர் எல்லைகளை கடந்தவர் எல்லா மக்களுக்கும் ஆனவர் திரை கடந்த இளையராஜா அவர்களின் இசை அவரது திறனை அவரது வீச்சை அவரது ஆற்றலை அவருடைய ஆழத்தை அவருடைய உயரத்தை எடுத்து சொல்லும் இந்த நேரத்தில் இசைஞானி அவர்களைப் பற்றி சோஷியல் மீடியாவில் ஒருவர் எழுதின சில வரிகளை சொல்ல விரும்புகிறேன் இளையராஜா மட்டும் இசையமைத்திருந்தால் திருக்குறளும் நற்றிணையும் புறநானூரும் குறுந்தொகையும் ஐங்குறும் பதற்ற பத்தும் பரிபாடலும் சிலப்பதிகாரமும் எங்களுக்கு மனப்பாடமாகியிருக்கும் இருக்கும் என்று எழுதியிருந்தார் அவர்களே நானும் இதையேதான் தமிழ் ஆர்வலராக உங்களிடமும் கோரிக்கை வைக்கிறேன் சங்க தமிழுக்கு தமிழ் இலக்கிய இலக்கியங்களுக்கு நீங்கள் இசையமைச்சு சில ஆல்பங்கள் வெளியிடணும் எப்போதும் முதலமைச்சர் கோரிக்கை வைப்பாங்க ஆனால் முதலமைச்சராக வந்து தமிழ்நாட்டு மக்களின் சார்பில் தமிழர்களின் சார்பில் நான் உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறேன் இசை ஆளுமையும் தமிழ் புலமையையும் கொண்ட நீங்க இந்த கடமையை செய்யணும் ஏற்கனவே தமிழ் சிம்மாசனம் சிம்மாசனமிட்டு உட்கார்ந்து இருக்கக்கூடிய உங்கள் மூலமா உங்க இசை மூலமா தமிழ்ச்சுவையை அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு பரிமாறப்படணும் ஏனென்றால் ராஜா கையை வச்சா அது ராங்கா போனதில்லை அந்த நம்பிக்கையோட இந்த குறைக்க வைக்கிறேன் இசையால் நம் நெஞ்சங்களை ஆளும் இளையராஜா அவர்களுக்கு எத்தனையோ புகழ் மகடங்கள் பாராட்டு மாலைகள் பத்மபூஷன் பத்ம விபூஷன் போன்ற பட்டங்கள் இருந்தாலும் அவருக்கென அவருடைய ஆற்றலுக்கென பொருந்தி அவருடைய என்றைக்கும் பயணிக்கிற பட்டம்தான் முத்தமிழறிஞர் கலைஞரவர்களால் வழங்கிய இசைஞானை பட்டம் அது பட்டமா இல்ல பெயராகவே நிலைச்சிடுச்சு இசைஞானி அவர்களின் உயரங்களை பார்த்து பெருமைப்பட்ட தலைவர் கலைஞர் அவர்கள் இசைஞானை அவர்கள் வழங்கின மரியாதை யாரும் யாருக்கும் தராத மரியாதை வரலாற்றில் எத்தனையோ மாமனிதர்கள் ஒரே பிறந்த நாளை கொண்டாடக்கூடியவங்களாக இருப்பாங்க ஆனால் யாரும் இன்னொரு இன்னொருத்தருக்காக தன்னுடைய பிறந்த நாளை மாத்திட்டது கிடையாது ஆனால் இசைஞானி அவர்கள் தலைவர் கலைஞருக்காக தன்னுடைய பிறந்த நாளை ஜூன் ரெண்டாம் நாளாக மாத்திக்கிட்டார் அந்த வகையில் உள்ளத்திலையும் ராஜாவாக உயர்ந்து நிற்கிறார் இசைஞானி அவர்கள் தமிழாலும் இசையாலும் உயர்ந்து கலைஞருக்கும் இசைஞானிக்கும் இருந்த நட்பு தனிப்பட்ட முறையில் என்னால் மறைக்க முடியாத நிகழ்வுனா என்னுடைய மகள் செந்தாமரை அவருடைய நாட்டிய அரங்கேற்றத்தில் அவர்கள் பங்கேற்று வாழ்த்தினார் அந்த நட்போடு அவர் லண்டன்ல சிம்பொனி அரங்கற்றம் பண்ண போறார் செய்தி வந்தவுடன் அவருடைய வீட்டுக்கு முதல் ஆளா சென்று என்னுடைய பாராட்டுக்களை வாழ்த்துக்களை தெரிவித்த ராஜா அவர்களும் சிம்பொனி சாதனையை நிறைவேற்ற வெற்றி களிப்போடு என் வீட்டுக்கு வந்து என்னை பார்த்தார் இந்த அன்புக்கு நான் என்றைக்கும் கட்டுப்பட்டவன் கடமைப்பட்டவன் அந்த அன்போடு சொல்றேன் இது இசை ஞானை இளையஜாவுக்காக நடத்தக்கூடிய பாராட்டு விழா மட்டுமல்ல உங்களுக்கு நாங்க எல்லோரும் நன்றி தெரிவிக்கக்கூடிய விழா இப்படிப்பட்ட விழாவை இந்த சிறப்பான விழாவில் ஒரு அறிவிப்பை வெளியிடாம நான் இருக்க முடியுமா இசைத்துறையில் ஆர்வத்தோடு சிறந்த இசையை படைக்கிற இசை கலைஞர்களை ஊக்குவிக்கிற விதமா தமிழ்நாடு அரசின் சார்பில் இனி ஆண்டுதோறும் இசைஞான இளையராஜா பேர்களை விருது வழங்கப்படும் மகிழ்ச்சியோடு அறிவிக்கிறேன் அறிவிப்பு மட்டுமல்ல ஒரு கோரிக்கையும் முன்வைக்கிறேன் நமது இளையராஜாவின் சாதனைகளுக்கு எந்த மகடம் சூட்டினாலும் அது சாதாரணம்தான் அப்படிப்பட்ட மேதைக்கு இந்தியாவின் உயர விருதான பாரத ரத்னா பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் என்ற ஆவலை இந்த மேடையில் நின்று உங்கள் அனைவரின் சார்பில் தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல உலகெங்கும் இருக்கக்கூடிய ராஜாவுடைய ரசிகர்கள் சார்பில் இந்த விழாவில் நான் தெரிவிக்க விரும்புகிறேன் இது நிச்சயம் நிறைவேறும் என்று நான் நம்புகிறேன் இந்த விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து வெற்றி கண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மூப்பே சாமிநாதன் அவர்களுக்கும் செய்தித்துறையினுடைய அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் இசைஞானிக்காக இந்த விழாவுக்கு வந்து சிறப்பு செய்த அன்பு நண்பர்கள் என்னுடைய மதிப்பிற்குரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் அதேபோல் கலைஞானி கலைஞானி திரு கமலஹாசன் அவர்களுக்கும் கலையுலகத்தை சேர்ந்திருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் தோழமை கட்சியை சார்ந்த தலைவர்கள் அத்தனை பேருக்கும் நிறைவாக இங்கு மட்டுமல்ல தொலைக்காட்சி மூலமாகவும் கண்டுகளித்துக் கொண்டிருக்கக்கூடிய கோடான கோடி ரசிக பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவிக்கிறேன் இந்த அரங்கத்தில் இசைஞானி அவருடைய இசையை கேட்டு மயங்கி இருக்கக்கூடிய எல்லோருடைய உணர்வுகளை அவருடைய பாடல் வரிகளிலே சொல்லணும்னா ஏன் இந்த ஆனந்தமே இன்பத்தில் ஆடுது என்பனமே இசைஞானி அவர்களே உங்கள் பயணம் இன்னும் பல்லாண்டு காலம் தொடர வேண்டும் தொடர வேண்டும் தமிழ் மக்களின் சார்பில் வாழ்த்துகிறேன் வாழ்க இளையராஜா வாழ்க இசையராஜா நன்றி வணக்கம்